நம்ம இந்த வீடியோவில் 6th standard term 2ல் இருக்கிற அளவைகள் டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். ஆரம்ப காலகட்டத்தில் வந்து வணிகம் செய்யும்போது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி அளவைகள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. உலகம் முழுவதும் அதை வந்து சரியாக பயன்படுத்துறதுக்கு 1971வது வருஷம் வந்து Metric அளவைகள் வந்து வரையறுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் புக்கில் ஒரு லைட்டாக வாசித்துக்கோங்க. இப்போ அளவுகளில் வந்து பெரிய அளவுன்னு எதை சொல்கிறோம்னா கிலோமீட்டர், கிலோலிட்டர், கிலோகிராம். நடுத்தர அளவுங்கிறது மீட்டர், லிட்டர், கிராம். சிறிய அளவுங்கிறது சென்டிமீட்டர், சென்டிலிட்டர், சென்டிகிராம். மிகச்சிறிய அளவுங்கிறது மில்லிமீட்டர், மில்லிலிட்டர், மில்லிகிராம். பெரிய அளவுங்கிறது கிலோமீட்டர், கிலோலிட்டர், கிலோகிராம். நடுத்தர அளவுங்கிறது மீட்டர், லிட்டர், கிராம். சிறிய அளவுங்கிறது சென்டிமீட்டர், சென்டிலிட்டர், சென்டிகிராம். மிகச்சிறிய அளவுங்கிறது வந்து மில்லிமீட்டர், மில்லிலிட்டர், மில்லிகிராம். அடுத்து பாருங்கள், மீட்டரை கணக்கு வச்சு இப்போ இங்கே வந்து மீட்டர்னு இருக்குது. மீட்டர் வந்து ஒரு அலகுன்னு வச்சுக்கிடுவோம். மீட்டரை கணக்கு வச்சு மீட்டருக்கு கீழே என்ன அளவு இருக்குது, மீட்டருக்கு மேலே என்ன அளவு இருக்குதுன்னு பார்ப்போம். மீட்டருக்கு கீழே வரும்போது நமக்கு டெசிமீட்டர்னு சொல்லுவோம். இதை வந்து 10ஆல் வகுக்கும்போது 0.1. இதுக்கு கீழே டெசிமீட்டருக்கு கீழே வந்து சென்டிமீட்டர், இது வந்து 0.01. அடுத்து சென்டிமீட்டருக்கு கீழே வந்து மில்லிமீட்டர், இது வந்து 0.001. இப்போ மீட்டருக்கு மேலன்னு போகும்போது நமக்கு டெகாமீட்டர். இப்போ இதோட 10 பெருக்கும், 1 × 10 10. இது டெகாமீட்டருக்கு மேலே வந்து ஹெக்டாமீட்டர், இதோட 10 பெருக்கும்போது 100. இதுக்கு மேலே போகும்போது நமக்கு கிலோமீட்டர், இதோட 10 பெருக்கும்போது நமக்கு 1000 போகும்போது இதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. மீட்டருக்கு கீழே வரும்போது டெசிமீட்டர், டெசிமீட்டர் கீழே வரும்போது சென்டிமீட்டர், சென்டிமீட்டர் கீழே வந்து மில்லிமீட்டர், மீட்டருக்கு மேலே போகும்போது டெகாமீட்டர், அதுக்கு மேலே ஹெக்டாமீட்டர், அதுக்கு மேலே கிலோமீட்டர். இப்போது இருக்கிறதுலே பெரிய அளவு வந்து கிலோமீட்டர். கிலோமீட்டர்லேருந்து நம்ம மில்லிமீட்டராக மாற்றணும் அப்படின்னா, கிலோமீட்டர்லேருந்து மில்லிமீட்டராக மாற்றணும் அப்படிங்கும்போது பெருசுலேருந்து சிறுசாக மாற்றும்போது நம்ம இந்த இதை வந்து ஒவ்வொரு இதுக்கும் இங்கிட்டிருந்து இங்கே போகும்போது 10ஆல் பெருக்குவோம். ஏன்னா பெருசுலேருந்து சிறுசாக போகும்போது 10ஆல் பெருக்குவோம். ஹெக்டாவா கிலோமீட்டரை ஹெக்டா மீட்டராக மாற்றணுங்கும்போது நம்ம 10ஆல் பெருக்கணும். இதே இது கிலோமீட்டரை மீட்டராக மாற்றணும்னா 10, இது ஒரு 10 100, அடுத்து இங்கே ஒரு 10 1000, 1000த்தால் பெருக்குவோம். அதாவது பெரிய அலகுலேருந்து சிறிய இதுக்கு வரும்போது நமக்கு 10இன் அடுக்காக வந்து பெருக்கணும். இதே இது சின்ன இதிலிருந்து பெருசுக்கு போகும்போது, சின்ன இதிலிருந்து பெரிய இதாக மாற்றும் போது நம்ம வகுக்கணும், 10இன் அடுக்கால் வகுக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா பெருசுலேருந்து சிறுசுக்கு வரும்போது நமக்கு வந்து 10இன் அடுக்குகளால் வந்து பெருக்கணும். அதே இது சிறுசுலேருந்து பெருசுக்கு போகும்போது 10இன் அடுக்கால் வகுக்கணும். போகும்போது இந்த இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மீட்டர், மீட்டருக்கு அடுத்து நமக்கு டெசிமீட்டர், அடுத்து சென்டிமீட்டர், அடுத்து மில்லிமீட்டர், டெசிமீட்டர். இது வந்து மீட்டருக்கு கீழே வர்றது. மீட்டருக்கு அதிகமாக இருக்கிறது வந்து டெகாமீட்டர், அடுத்து ஹெக்டாமீட்டர், கிலோமீட்டர். இப்போது பெரிய இதிலிருந்து சின்ன இதுக்கு போகும்போது நம்ம 10இன் அடுக்கால் பெருக்கணும். அதே இது சின்ன இதிலிருந்து பெருசாக மாற்றணும்னா நம்ம 10இன் அடுக்கால் வகுக்கணும். இந்த இதை வந்து கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா சம்மில் கேட்கும்போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க.
அடுத்து பாருங்கள், நீளம். நீளம்னாலே நமக்கு தெரியும் மீட்டரில் கனெக்ட் பண்ணுவோன்னு. 1 கிலோமீட்டர் ஈக்குவல் டு 1000 மீட்டர். நான் மீட்டர்லேருந்து கிலோமீட்டர் பாருங்கள், 10, 100, 1000. 1 kilometre equal to 1000 metre. அடுத்து 1 metre equal to 100 centimetre. 1 metre equal to 1000 millimetre. 1 centimetre equal to 10 millimetre. இப்போ எடைங்கும்போது கிலோகிராம் தானே. 1 kilogram equal to 1000 gram. 1 gram equal to 1000 milligram. கொள்ளளவு 1 கிலோலிட்டர் ஈக்குவல் டு 1000 litre. 1 litre equal to 1000 milli litre. அடுத்த எடுத்துக்காட்டு சம் பாருங்கள். 345.972 10, அடுத்து 100, 1000, அடுத்து 10,000த்தால் பெருக்குகன்னு சொல்லியிருக்காங்க. தசம எண்கள்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ 10ஆல் பெருக்கும்போது 345.972 இன்ட்டு 10. இப்போ 10ங்கும்போது இதுக்கு அடுத்து ஒரு 0 சேர்ப்போமா? 0 சேர்க்கும்போது அதாவது 345 அடுத்து 972, இந்த 0 சேர்ப்போம். 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கும்போது இங்கிட்டிருந்து 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கும்போது நமக்கு 3459.72ன்னு கிடைக்கும். அடுத்து 100 ஆளுங்கும்போது 35.972 இன்ட்டு 100. 100ங்கும்போது இதோட 2 0 சேர்க்கும்போது இந்த புள்ளி வந்து இந்த சைடு வரும், இங்கிட்டிருந்து இங்கிட்டு வரும். போகும்போது நமக்கு 3 4 5 9 7.2, 34,597.2 வரும். இதே இது நம்ம 1000த்தால் பெருக்குங்கும்போது இந்த புள்ளி வந்து 3 ஸ்தானம் தள்ளி போகும். பெருக்கும்போது இந்த சைடு போகும். ஏன் அப்படின்னா நம்ம 0 சேர்த்துட்டு 3 4 5 9 7 2 1000ங்கும்போது 1 2 3 0 சேர்ப்போமா? அப்போ 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கும்போது இங்கிட்டு வைப்போமா? இப்போ 1000த்தால் பெருக்கும்போது நமக்கு 3,45,972ன்னு கிடைக்கும். இதே இது 10,000தால் பெருக்கணும்னா 4 0வா, 1 2 3, அடுத்து இங்கே ஒரு 0 சேர்த்துட்டு அடுத்து புள்ளி வைப்போம். அப்போங்கும்போது 10,000தால் பெருக்குனா 345.972 இன்ட்டு 10,000, 10,000தால் பெருக்கும்போது இந்த புள்ளி வந்து 4 ஸ்தானம் தள்ளி போகும். ஏற்கனவே 3 இருக்குது. இப்போ இன்னொரு 0 சேர்த்துட்டு அடுத்து தள்ளி புள்ளி வைப்போம். அப்போது 3 4 5 9 7 2 0 இதுதான் மதிப்பாக வரும். அப்படி இல்லை இப்படி போகிறது மொதல் டவுட்டாக இருக்குன்னா நீங்கள் இதை எழுதிட்டு அடுத்து 4 0 இருக்கா, 4 0 சேர்த்துட்டு 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுருங்க. அடுத்து பாருங்கள், 647.9 10, 100, 1000 மற்றும் 10,000தால் வகுக்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போது 10ஆல் இதை பெருக்க சொல்லியிருக்காங்க, இதை வந்து வகுக்க சொல்லியிருக்காங்க. பெருக்கும்போது இந்த புள்ளி வந்து இந்த சைடு போகும். இதே இது வகுத்தல் அப்படிங்கும்போது இந்த புள்ளி வந்து இதுக்கு முன்னாடி போகும். இப்போது 10ஆல் வகுத்தோம் அப்படின்னா 647.39 பை 10ங்கும்போது ஏற்கனவே 2 ஸ்தானம் தள்ளி இருக்குது. அடுத்து இங்கிட்டு வரும்போது நமக்கு 64.739. அடுத்து 100ஆலங்கும்போது இந்த சைடு வருமா, 647.39 டிவைடட் பை 100. ஏற்கனவே 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குது. அடுத்து 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கும்போது நமக்கு 6.4739. அடுத்து 1000ங்கும்போது ஏற்கனவே 2 ஸ்தானம் இருக்குது. அடுத்து 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கும்போது 0.64739. அதாவது 647.39 டிவைடட் பை 1000. அடுத்து நம்ம வந்து 10,000தால் வகுக்கணுங்கும்போது 647.39 டிவைடட் பை 40, 1 போட்டு 4 0, 10,000ங்கும்போது இங்கே ஏற்கனவே 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குது. அடுத்து நம்ம 4 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். இங்கே 3 ஸ்தானம் தான் இருக்குது. அப்போது 0 சேர்ப்போம். 0.0 சேர்த்துட்டு இந்த நம்பரை அப்படியே எழுதிடுவோம். தசம எண்ணெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. எடுத்துக்காட்டு சம் பாருங்கள். மாரத்தான் ஓட்டத்தில் ஓடும் தொலைவு 42.195 கிலோமீட்டர் ஆகும். இதனை மீட்டரில் கூறுகன்னு சொல்லியிருக்காங்க. கிலோமீட்டர் தான் பெருசு நமக்கு, அதை மீட்டராக மாற்றணும். ஒரு கிலோமீட்டர் வந்து நமக்கு 1000 மீட்டர். கிலோமீட்டர் பெருசுலேருந்து சிறுசாக மாற்றுங்கும்போது இதை வந்து பெருக்கணும். எத்தனையால் பெருக்கணும்? 1000தால் பெருக்கணும். இப்போது 42.195 இன்ட்டு 1000.
இந்த புள்ளி இந்த சைடு போகும். ஏன்னா பெருக்கும்போது இந்த புள்ளி வந்து இந்த சைடு போகும், இதே இது வகுக்கும்போது இந்த சைடு போகும். இப்போ பெருக்கிறதுனால அந்த புள்ளி இந்த சைடு போகும்போது 42195 மீட்டர், அதாவது 42,195 மீட்டர்னு கிடைக்கும். தமிழகத்தின் ஆண்டு சராசரி மழை அளவு 998 மில்லிமீட்டர். சென்டிமீட்டரில் மாற்றுக. அதாவது பெரியதுலேருந்து சிறுசு வரும்போது நம்ம பெருக்குவோம், சிறுசுலேருந்து பெருசு, சின்னதுலேருந்து பெரிய இதுக்கு போகும்போது வகுப்போம். ஒரு சென்டிமீட்டருங்கிறது வந்து நமக்கு 10 மில்லிமீட்டர்னு தெரியும். இதை வந்து நம்ம மில்லிமீட்டரை வந்து சென்டிமீட்டராக மாற்றணும். இப்போ 1 மில்லிமீட்டர் ஈக்குவல் டு 1/10 சென்டிமீட்டர். இப்போ வகுக்கணுங்கும்போது 10ஆல் வகுக்கணும். அப்போங்கும்போது ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைப்போம், 99.8 சென்டிமீட்டர். அடுத்து பாருங்கள், ஒரு கொடி கம்பத்தின் நீளம் 5 மீட்டர் 35 சென்டிமீட்டர். அந்த கொடி கம்பத்தின் நீளத்தை சென்டிமீட்டரில் குறிப்பிடுக. 5 மீட்டர் 35 சென்டிமீட்டர் நீளம். மொத்தமாக சென்டிமீட்டரில் மாற்ற சொல்லியிருக்காங்க. மீட்டரை சென்டிமீட்டரை மாற்றோன்னா நம்ம 100ஆல் பெருக்கணும். ஏற்கனவே இங்கே வந்து சென்டிமீட்டரில் தான் இருக்குது. இப்போ 5 மீட்டர் வந்து நமக்கு 500 சென்டிமீட்டர்னு கிடைக்கும். அதோட 35 கூட்டணும்னா 535 சென்டிமீட்டர். அடுத்த சம் பாருங்கள். மலர்கொடி 650 மில்லிகிராம் அளவுள்ள ஒரு மாத்திரையை வாங்கினார். அதன் எடையை கிராமில் குறிப்பிடுக. மாத்திரை வந்து 650 மில்லிகிராம். மில்லிகிராம் வந்து கம்மி, கிராம் தான் அதிகம். 1 கிராம் ஈக்குவல் டு 1000 மில்லிகிராம். போகும்போது இதை வந்து நம்ம கிராமாக மாற்றணும். சிறுசுலேருந்து பெருசாக போகும்போது நம்ம வந்து வகுப்போம். அப்போ 1000தால் வகுக்கும்போது 3 ஸ்தானம் தள்ளி இங்கிட்டு புள்ளி போகும். 0.650 கிராம். அடுத்து பாருங்கள், முரளியிடம் உள்ள ஒரு பையின் எடை 3 கிலோகிராம் 450 கிராம். இதனை கிராமில் குறிப்பிடுக. 1 கிலோகிராம் ஈக்குவல் டு 1000 கிராம். பெருசுலேருந்து நம்ம சிறுசாக மாற்றணும். பெருசுலேருந்து சிறுசாக மாற்றணுங்கும்போது நம்ம இதை வந்து 1000தால் பெருக்குவோம். பெருக்குங்கும்போது நமக்கு 3000 கிடைக்கும். ஏற்கனவே 450 கிராம் இருக்குது. 3000 ப்ளஸ் 450 3450 கிராம்.
அடுத்து பாருங்கள், ஒரு கன்றுக்குட்டி 5.750 லிட்டர் தண்ணீர் குடிக்கிறது. இதனை மில்லி லிட்டராக மாற்றுக. 5.750 லிட்டர். லிட்டர் தான் பெருசு, மில்லி லிட்டர் வந்து சிறுசு. ஒரு லிட்டர் வந்து 1000 மில்லி லிட்டர். போகும்போது இதை வந்து நம்ம பெருக்குவோம். மில்லி லிட்டராக தானே மாற்றணும். இதை 1000த்தால் பெருக்குவோம். போகும்போது 5000, 5000 ப்ளஸ் 750, 5750 மில்லி லிட்டர். பெருசுலேருந்து சிறுசாக மாற்றினா நம்ம 10இன் அடுக்காக பெருக்குவோம். இதே இது சிறுசுலேருந்து பெருசாக போகும்போது 10இன் அடுக்காக வகுப்போம். ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஏழாவது பாருங்கள், 526 மில்லி லிட்டரை லிட்டராக மாற்றுக. 526 மில்லி லிட்டர், ஒரு லிட்டர் ஈக்குவல் டு 1000 மில்லி லிட்டர். நமக்கு லிட்டர் தான் பெருசு, மில்லி லிட்டர் வந்து சிறுசு. அப்போது சிறுசை வந்து பெருசாக மாற்றும் போது வகுப்போம். 1000த்தால் வகுக்கும்போது 0.526 லிட்டர்னு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், சரிதா தனக்கு 6 மீட்டர் 40 சென்டிமீட்டர் துணியும் தன்னுடைய தங்கைக்கு 3 மீட்டர் 80 சென்டிமீட்டர் துணியும் வாங்கினாள். அவள் வாங்கிய துணியின் மொத்த நீளம் என்னன்னு கேட்டிருக்காங்க. Metre centimetre. 6 metre 40 centimetre, 3 metre 80 centimetre. இப்போ கூட்டணும். நான் மொத்தம் தானே கேட்டிருக்காங்க. 12 மிச்சம் 1 10. 10 மீட்டர் 20 சென்டிமீட்டர். மொத்த நீளம் வந்து 10 மீட்டர் 20 சென்டிமீட்டர். ஒன்பதாவது சம் பாருங்க. பிரதீப் சந்தையை சென்றடைய 4 கிலோமீட்டர் 350 மீட்டர் பயணம் செய்கிறார். அதே சந்தைக்கு கந்தன் 6 கிலோமீட்டர் 200 மீட்டர் பயணம் செய்கிறார் எனில் கந்தன் பிரதீப்பை விட எவ்வளவு தொலைவு கூடுதலாக பயணம் செய்கிறான்னு கேட்டிருக்காங்க. அதாவது ரெண்டு தொலைவுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ வந்து நம்ம கழிப்போம். கந்தன் பிரதீப்பை விட எவ்வளவு தொலைவு கூடுதலாக பயணம் செய்கிறார்? நமக்கு பார்த்தாலே தெரியும் இதுதான் அதிகமாக இருக்குது. அதிலிருந்து சிறுசாக கழிப்போம். ஃபஸ்ட்டு கிலோமீட்டர் மீட்டர்னு எழுதுவோம். 6 கிலோமீட்டர் 200 மீட்டர், இது வந்து 4 கிலோமீட்டர் 350 மீட்டர். இங்கே பாருங்கள், இது வந்து 200, கீழே வந்து 350, மேலே வந்து சிறுசாக இருக்குது, கீழே பெருசாக இருக்குது. அப்போ நம்ம இங்கே கடன் வாங்குவோம். கடன் வாங்கும்போது இங்கே வந்து 5, இங்கே கிலோமீட்டர்லேருந்து மீட்டருக்கு போகும்போது நமக்கு வந்து 1000 வரும். ஏன்னா கிலோமீட்டர்லேருந்து மீட்டருக்கு மாற்றுறோம். அப்போங்கும்போது ஒரு கிலோமீட்டர் 1000 மீட்டருங்கிறனால இங்கே வந்து 1000 எழுதுவோம். 1000 ஏற்கனவே இருக்கிற 200 1200.
1200, அதுலேருந்து 350 கழிக்கணும். 0, இங்கே வந்து 11 வந்துருமா? 10, 10லேருந்து 5 போச்சுன்னா 5, 11லேருந்து 3 போச்சுன்னா நமக்கு 8, 850. இதுலேருந்து 5லேருந்து 4 போச்சுன்னா 1. அப்போது 1 கிலோமீட்டர் 850 மீட்டர் ஆன்சர் வந்து. இது எது கூட்டுறதுல பாருங்கள். இப்போ 4.350 1.850 கூட்டுவோம். 0 0 1 வருமா? போகும்போது 4 4 8 12, மிச்சம் 1 தான் கொண்டு போவோம். ஏன் அப்படின்னா இங்கே 12, அதாவது 1200ன்னு வருமா? இதில் 1 கொண்டு போகும்போது இது வந்து 1000ங்கிற இதில் கணக்கு வந்துடும். அப்போங்கும்போது இங்கிட்டு போகும்போது 1 தான் வரும். 5 6, 6.200ன்னு வரும். இப்போ கழிக்கும்போது கொஞ்சம் பார்த்து பாருங்கள். ஏன்னா கிலோமீட்டர்லேருந்து மீட்டரை மாற்றும் போது இங்கே வந்து 1000, 1 கடன் வாங்கும்போது இங்கே வந்து 1000 வரும். அடுத்து 1200 கூட்டினா 1200, அதுலேருந்து 350 கழிச்சா 850, 5லேருந்து 4 போச்சுன்னா 1.